Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் டாப்பிக்காக சந்திப்பிழையை நீக்குதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க சிலபஸில். சந்திப்பிழை நீக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்ட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சந்திப்பிழை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வல்லின எழுத்துக்கள் வந்து எந்த எந்த இடத்துல வந்து வரணும் வரக்கூடாது அப்படின்ட்டு கண்டுபிடிக்கிறது தான் சந்திப்பிழையை வந்து நீக்குறது. ஒரு இடத்துல கு வந்திருக்கும், ஒரு இடத்துல வராமல் இருந்திருக்கும். அதுக்கே அந்த சென்டென்ஸுக்கு அந்த மீனிங்க்கு ஏற்ற மாதிரி அதில் சந்திப்பிழை இருக்கா இல்லாமல் இருக்கா அப்படின்னு பார்த்து நம்ம வந்து திருத்துறது தான் சந்திப்பிழையை நீக்குதல். இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வரும். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. மண் வெட்டி கொண்டு வா அப்படின்ட்டு இருக்குது. மண் வெட்டி இக்கு சேர்ந்துருக்கு, இதில் பார்த்துக்கோங்க. மண் வெட்டி கொண்டு வா அப்படின்ட்டு இருக்குது. இந்த ரெண்டு சென்டென்ஸ்லையும் ஒரே ஒரு வல்லின எழுத்து தான் வந்திருக்கு. ஆனால் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மண்வெட்டி கொண்டு வா அப்படின்னா நம்ம ஊர்லலாம் பொதுவாக சொல்லலாம் மண்வெட்டி, அந்த மண்வெட்டியை எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறது ஃபஸ்ட் லைனுக்குள்ள மீனிங். செகண்ட் லைனுக்குள்ளதில் வந்து மண்ணை வந்து வெட்டி எடுத்துட்டு வா அந்த ஒரு மீனிங்க்கு வந்துடுது. ஸோ ஒரே ஒரு வல்லின எழுத்து வந்தால் அந்த சென்டென்ஸோட மீனிங்கே டோட்டலாக சேஞ்ச் ஆகுது. அப்போ எந்த இடத்துல அந்த வல்லின எழுத்து வரணும் வரக்கூடாது அப்படிங்கிறத தான் கண்டுபிடிச்சி எந் வரணுமா வேண்டாமான்னு கெஸ் பண்ணி நம்ம போடுறோம். இதுதான் சந்திப்பிழையை நீக்குதல். அதுக்கப்புறம் இது என்ன கீழே என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொருளோட தெளிவை, பொருளோட மீனிங் என்ன அப்படிங்கிறத கரெக்டாக கொண்டு வர்றதுக்காக தான் இது வந்து உதவுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வல்லின எழுத்துக்கள், வல்லின எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்லாம் பார்ப்போம். சரியா? கேச த ப இந்த நாலு எழுத்துக்கள் தான் வல்லின எழுத்துக்கள் அப்படின்ட்டு இருக்கு. அதாவது இதில் வந்து இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த மாதிரி வல்லின எழுத்துக்கள்னு சொல்லியிருக்காங்க. வல்லினம் மிகும் இடங்கள், எந்தெந்த இடத்துலலாம் வல்லின எழுத்துக்கள் வரும். இன்னும் இதில் பார்த்தீங்க அப்படின்னா வல்லின வல்லினம் மிகா இடங்களும் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன நல்லா நீங்கள் நல்லா மைண்ட் பிரெயின் வச்சு நல்லா மைண்டில் வச்சுப்பீங்க அப்படின்னா ரெண்டையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. பட் இல்லை எனக்கு முடியாது டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வல்லினம் மிகும் இடங்கள் அது மட்டும் நல் கன்ஃபார்மாக பார்த்து வச்சுக்கோங்க, உண்மையிலே யூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு எதில் எதுலலாம் வருது அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அந்த, இந்த, அ, இ அந்த மாதிரிலாம் வர இடத்துல கண்டிப்பாக வல்லினம் மிகும். அதாவது எக்ஸாம்பிள் என்னென்னா அச்சட்டை, இந்த காலம் இக்கு வருது, இந்த காலம், இந்த மாதிரி இடத்துலலாம் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ எந்த, அதாவது எக்ஸாம்பிள் எத்திசை எந்த பயணம், இந்த மாதிரி இடத்துல வந்து வல்லின எழுத்துக்கள் வந்து கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் என்ன, இது வந்து உரிச்சொல் சொல்லுவோம்ல, சால தவ அந்த மாதிரி சா அதாவது மிகைப்படுத்தி சொல்கிற வார்த்தைகள் அது அதுலலாம் கண்டிப்பாக வரும். தவச்சிறிது, சால பெரிது அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதுலலாம் கண்டிப்பாக வல்லின எழுத்துக்கள் மிகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குற்றியல் உகரம், குற்றியல் உகரம் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா குசுடு துபுரு அப்படின்னு படிச்சிருக்கோம். அந்த இதுலலாம் கண்டிப்பாக வல்லின எழுத்துக்கள் வரும். விற்று சென்றான், இதில் எப்படி குற்றியல் உகரம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூ விற்று இதில் வருதுல்ல, அதனால் விற்று சென்றான் அதில் வந்து கண்டிப்பாக இதுக்கு முன்னே உள்ளதுனால இச்சு சேர்த்து எழுதியிருக்காங்க. அதனால தான் குற்றியலுகரம். கொக்கு கால் இதில் இக்கு வர்றதுனால குற்றியலுகரம் வருது அப்படிங்கிறதுனால கொக்கு கால் இதில் வந்து வல்லின எழுத்துக்கள் மிகும். அடுத்து என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா வேற்றுமை உறுப்புகள் வந்து நம்ம படிச்சிருப்போம். அதாவது ஐ ஆள்கு இன்னது கண் அப்படின்ட்டு வேற்றுமை உறுப்புகள் அது எல்லாமே. இதில் என்ன அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொடரும் நான்காம் வேற்றுமை தொடர்லேயே வல்லின எழுத்துக்கள் மிகும், மற்ற இதிலே வல்லின எழுத்துக்கள் வந்து மிகாது. அதே மாதிரி அப்புறம் ஆறாம் வேற்றுமை தொகை, ஏன்னா தொடர் கிடையாது, நல்லா பார்த்துக்கோங்க. ஆறாம் வேற்றுமை தொகையிலையும் வல்லின எழுத்துக்கள் வரும். இதுக்கு என்னென்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இரண்டாம் வேற்றுமை தொடருக்கு கதவை திற, இதில் வந்து ஐ வரும், அதனால இத்து சேர்த்துருக்காங்க. இது வந்து மெட்டுக்கு பாட்டு, கூ வருது, அதனால இப்பு சேர்த்துருக்காங்க. வல்லின எழுத்துக்கள் இதில் ரெண்டுலேயும் வந்திருக்கு. அதனால் இரண்டாம் வேற்றுமை தொடர், நான்காம் வேற்றுமை தொடர், மற்ற எல்லாத்துலேயும் வல்லினம் மிகாது, இதில் மட்டும் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகை, அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலித்தோல், புலியினது தோல், அந்த அதுங்கிறது வருதுனால தான் ஆறாம் வேற்றுமை தொகை. அதனால் அதுக்கு முன்னாடி வர்றதுனால தான் தொகை, ஏன்னா தொகைங்கிறம்போது அது மறைந்து தான் வரும், அதனால தான் புலித்தோல் அப்படிங்கிறது வந்து வல்லின எழுத்துக்கள் மிகும். அதுக்கப்புறம் என்னென்னா எண்ணு பெயர். எண்ணு பெயர் அப்படின்னா இந்த எட்டு தொகை பத்து பாட்டு ஒரு நம்பரில் பல வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதில் கண்டிப்பாக வந்து வல்லின எழுத்துக்கள் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அதாவது ஈறுகட்ட எதிர்மறை பெ பெயரெச்சம் என்னென்னா ஈறு வந்து கெட்டு இருந்து எதிர்மறையான ஒரு மீனிங்கை வந்து கொடுக்கும், அதுதான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். கூவா குயில், அதாவது இதில் எப்படி வரும் அப்படின்னா கூவாத குயில், கூவாத குயில் அப்படின்னு வரும். இந்த ஈறு எழுத்தான இத வந்து மறைஞ்சிரும், அதனால தான் அது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்றது. கூவாத குயில், அதான் த மறைஞ்சதுனால கூவா குயில். ஓடா குதிரை, இதுலலாம் வல்லின எழுத்துக்கள் கண்டிப்பாக மிகும் அப்படின்ட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எட்டு எட்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி, இப்படி, அப்படி, அதுலலாம் கண்டிப்பாக வல்லின வல்லின எழுத்துக்கள் மிகும். அப்படி செய்தான், இப்படி கூறினான், அந்த மாதிரி வரும். ஒன்பதாவது வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி, தீப்பந்து. தீ ஒரு எழுத்து ஒரு மொழினா ஒரு எழுத்து வந்தாலும் அது ஒரு மீனிங்கை கொடுக்கணும், அதனால தான் இதில் தீ அப்படிங்கிறது ஒரு எழுத்து ஒரு மொழி, கை அப்படிங்கிறதும் ஒரு எழுத்து ஒரு மொழி. இதுலலாம் கண்டிப்பாக வல்லின எழுத்துக்கள் மிகும். இப்போ இதில் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது, என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். அதாவது பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் கடமை. இதில் வந்து எங்கெங்கெல்லாம் வல்லின எழுத்துக்கள் வந்திருக்குங்கிறத மறக்காமல் பார்த்துக்கோங்க. அது எப்படி கேட்பாங்க அப்படின்னா சரியானதை எடு எழு எடுத்து எழுதுங்க அப்படின்ட்டு இருக்கும். ஒரு நாலு சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க, தேவையில்லாமல் இடத்துலலாம் இந்த மாதிரி மெய்யெழுத்துக்களெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. எது கரெக்டாக இருக்குன்னு பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி எழுதணும். அதனால் கொஞ்சம் மட்டும் நான் இப்போ எக்ஸாம்பிள்ஸ்க்கு பார்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா pre previous years question papers அதெல்லாம் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. செகண்ட் என்னென்னா, வல்லைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றது. அதாவது வல்லைப்பாட்டின் இங்கே இப்போ போடணும், அதனால் போட்டிருக்காங்க சிறப்பு, அதிலலாம் வல்லின எழுத்துக்கள் மிகும். அதுக்கப்புறம் வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை, இதில் ஒரு வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு, செயற்கை நுண்ணறிவு கொண்டு வர போகிறது. கொண்டு வர போகிறதுங்களா இதில் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த பூமியின் இந்த அந்த இந்த அதெல்லாம் வரும்னு சொன்னேன்ல, இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு ஊ எம் மக்களுக்கு புனிதமாகும். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் சால தவ நனி இந்த மாதிரியும் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சால தவ முதலிய உரிச்சொற்கள் பின் வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிகும் மிகாது சில இடங்களில் வரும் அப்படின்ட்டு இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எது கரெக்டாக இருக்குன்னு பார்த்து சூஸ் பண்ணணும். அப்போது சா உரிச்சொற்கள் பின்னாடி வல்லின எழுத்துக்கள் வந்து வல்லினம் மிகும், அதான் ஆன்சர், வல்லினம் மிகும். அப்புறம் வந்து இப்படியும் கேட்பாங்க, குழலியும் பாடம் பாடத் தெரியும். இதில் வந்து பிழையை நீக்கி எழுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நிறைய ஆப்ஷன்ஸ் கீழே கொடுத்துருப்பாங்க, எது கரெக்ட் அப்படின்னு எழுதணும். குழலியும் பாடத் தெரியுமா, குழலிக்கு பாடத் தெரியும், இதுதான் கரெக்டான வேர்டு. ஸோ அதனால் குழலிக்கு பாடத் தெரியும் இது கரெக்ட் அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணி எழுதணும். இதே இவ்வளோதாங்க. இன்னும் இதே மாதிரி வல்லின மிகா இடங்கள் கண்டிப்பாக வருது. அது வேணும்னு நினச்சிங்கன்னா பார்த்து படிச்சுக்கோங்க. Thank you so much. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.